நம்மளை மறந்தும் பல பேர் வந்து பல செயல்களை செய்வோம். ஒன்று காலாட்டுவோம், இன்னொன்று கையாட்டுவோம், இன்னொன்று தலையில் கை வைப்போம். கை கால் ஆட்டுறது, தேவையில்லாமல் உடம்பு போட்டு அப்படி இப்படி சில பேர் வந்து நினைப்பாங்க. அதிகபட்சமாக நம்ம வந்து மறந்தும் நம்மளை அறியாமல் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கால் ஆட்டுறது தான். கண்டிப்பாக இந்த மாதிரி கால் ஆட்டுறதுனால என்னென்ன முறைக்கு என்னென்ன வினைகளை நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் பாருங்கள்.
தலையில கை வச்சா அப்பா அம்மா இறந்துருவாங்க. இப்படி கணத்துல வச்சா செத்த வீடு. நகம் கடிச்சா பிச்சைக்காரன் பிச்சைக்காரி. எப்ப பார்த்தாலும் தலையில அடிச்சுக்கோ, நெஞ்சில் அடிச்ச வீட்டுல இலவு வீட்டுல மாதிரி ஆயிரும். கால் ஆட்டக்கூடாது, அப்படியே ஆட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு ஓனர் இருக்கான்னு வச்சுங்க, சேர்ல உட்காந்து சாஞ்சிக்கிட்டு இப்படி ஆட்டுவான், இப்படி ஊதுவான், ரெண்டே நாள்ல கம்பெனி மூடிடுவான். இப்படி வந்து சல்லால சாயக்கூடாது, புரியுதா? அடுத்த பட்சம் வந்து கால் ஆட்டக்கூடாது, இப்படி ஆடக்கூடாது. எப்பயுமே இப்படி ஆடுறாங்கல்ல, அந்த வீடு யானை அந்த மாதிரி ஆனை என்ன செய்யும், இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். மண்ணள்ளி ஆ அப்படின்னு அள்ளி போட்டுக்கிறோம். அந்த மாதிரி தான் தலையில மண்ணள்ளி கொட்டிக்கிறாங்க. அந்நிலை உருவாகக்கூடாது. அச்சச்சோ சொல்லக்கூடாது, சனியனே சொல்லக்கூடாது, இலவே சொல்லக்கூடாது. காலையில எந்திரிச்சா கையை பார்க்கணும், உள்ளங்கையை. இறைவா இன்னைக்கு பொழுது நல்ல
எப்பயும்.